Raavanaa இணைய பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று ஒரு துயரமான சம்பவத்தோடு தான் உங்களோடு கலந்துரையாட இருக்கின்றேன். வாப்பா அப்துல் ஜப்பார், சாத்தான்குளம் அப்துல் ஜப்பார் அப்படின்னு சொல்லுவாங்க. மிகச்சிறந்த கிரிக்கெட் வர்ணனையாளர். இந்த இளம் தலைமுறையும் அவருடைய அந்த கிரிக்கெட்டினுடைய வர்ணனையில் மிக ஈடுபாட்டோடு ரசிகராக இருந்து கவனித்து கொண்டிருப்பார்கள். மிகச்சிறந்த ஒரு பேச்சாற்றல், மொழிபெயர்ப்பாளர், ஊடகவியலாளர், கட்டுரையலா கட்டுரையாளர், ஆங்கில நூல்களை தமிழுக்கு மொழிபெயர்த்த ஒரு பெரும் தலைவர். இப்படி பன்முகத்தன்மை கொண்ட அவரை வந்து முதன் முதலாக குமுதத்தில் ரெண்டாயிரத்தி எட்டு அந்த ஒன்பதாவது காலகட்டம் நிறைய ஈழ இனப்படுகொலை சம்பந்தமான காட்சிகளை நான் ஆவணப்படுத்தி அதை உலக புலம்பெயர்ந்த மக்களுக்கு முன்னெடுத்து சென்று கொண்டிருந்த அந்த தருணத்தில் தொடர்ச்சியாக அதை கவனித்து வந்திருந்தார். அப்பொழுதுதான் ஒரு நாள் என்னை தொடர்பு கொண்டு அழைத்திருந்தார். நேரில் சந்தித்த போது பிரபல சுற்றுலா நிறுவனத்தை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய மதிப்புக்குரிய பாலு, மதுரா டிராவல்ஸ் பாலு ஐயா அவர்களுடைய அலுவலகத்தில் தான் அந்த சந்திப்பு நடந்தது. மதிப்புமிக்க ஒரு மாமனிதர் மதுரா டிராவல்ஸ் பாலு ஐயா அவர்கள். அவர் அவர் முன்பாக தான் அந்த சந்திப்பு நானும் அப்துல் ஜப்பார் அவர்களும் சந்தித்து பேசித்து கொண்டிருந்த போது மிகவும் உடைந்து போய் அழுதபடி பல விஷயங்களை பேசி கொண்டிருந்தார். போர் நிறுத்த அந்த சமாதான காலகட்டத்தில் தேசிய தலைவர் மேதகு வே பிரபாகரன் அவர்கள் வந்து ஒரு பெரும் ஊடகவியலாளர் மா சந்திப்பு மாநாட்டை நடத்தியிருந்த அந்த தருணத்தில் நான் எப்படி ஒரு அவசர நிலையில் புறப்பட்டு சென்றேன், அதுக்காக மதுரா டிராவல்ஸினுடைய பாலு அவர்கள் எப்படி ஒரு முன்னெடுப்புகளை செய்தார், அவசரமாக சென்று எப்படி ஈழத்தில் இறங்கினேன், யாழ்ப்பாணத்தில் இறங்கினேன். கடைசி கட்டமாக தலைவர் அவர்கள் அவசியம் நான் கட்டாயம் வந்து நேரில் கலந்து கொள்ள வேண்டும் என்று அழைப்பு விடுத்ததின் பேரில் எப்படி அனுப்பப்பட்டேன் என்பதெல்லாம் அதில் விரிவாக அன்றைக்கி என்கிட்ட பேசிட்டு அங்கே அந்த சந்திப்பு நடந்து முடிந்த பிறகு ஒரு தகவல் வருகிறது, தலைவர் உங்களை மட்டும் சந்திக்க இருக்கின்றார், ஒரு நாள் எங்களோடு தங்கி இருங்கன்னு சொல்லிட்டு அந்த அரசியல் பிரிவு பொறுப்பாளர்கள் வந்து இவரிடம் முறையிட்டு அங்கேயே தங்க வைத்து அது பிறகு தலைவர் அவர்களுடன் அந்த சந்திப்பு பற்றி மிக நீண்ட நேரம் பேசி கொண்டிருந்தார். அந்த சந்திப்பு பற்றி அப்போது அந்த காலகட்டத்தில் நான் வந்து எதிலுமே பதிவு பண்ணலை, எழுதவும் இல்லை. நிறைய உருக்கமான சம்பவங்கள், அதனுடைய கட்டமைப்பை வந்து வியந்து வியந்து அவர் பேசியிருந்தார். மிக பிரம்மாண்டமான கட்டமைப்பு, உலகின் எந்த மிக பெரும் படிப்பாளி, மிக பெரும் அறிவாளி, உலக போராட்ட வரலா வரலாறுகளை எல்லாம் அறிந்தவர் சாத்தான்குளம் அப்துல் ஜப்பார் அவர்கள். அந்த வகையில் நான் அறிந்த வகையில் எந்த ஒரு போராளி இயக்கமும் இப்படியான ஒரு கட்டமைப்பை மிக நீண்ட நெடிய கால முன்னேற்பாட்டோடு முன்னேற்பாட்டோடு கட்டமைக்கப்பட்டிருக்கவில்லை என்பதை பற்றி சொல்லும்போது தான் அந்த விவசாய ஆராய்ச்சி பிரிவு, வேளாண் துறை ஆய்வு ஆராய்ச்சி பிரிவை வந்து சொல்லியிருந்தார். ரொம்ப வியந்து போய் சொல்லியிருந்தார். அது ஒரு நாள் முழுக்க வாகனத்தில் சுற்றி பார்த்து விட்டு வருவதற்கு ஒரு நாள் முழுக்க போதாது, ஒரு விதவிதமான செடி கொடிகளையும் ஆராய்ச்சி கூடத்தில் வச்சு வளர்த்து அது வந்து அடுத்தடுத்த தலைமுறைக்கு எப்படி வந்து ஒரு இயற்கையோடு கூடிய ஒரு வேளாண்மை ஒரு வளர்ச்சியை வந்து எப்படி முன்னெடுக்கும், இது எப்படி உலகம் முழுக்க சென்று மக்களிடம் கொண்டு போய் சேர்ப்பது என்பது உள்ளிட்ட திட்டங்களோடு அது கட்டமைக்கப்பட்டது என்பதெல்லாம் வியந்து பாராட்டி அந்த சந்திப்பு பற்றி சொல்லி சொல்லி அழுதிருந்தார் தலைவர் அவர்கள். இறுதியாக வந்து கட்டி பிடித்து என்னை வழி அனுப்பி வைத்த அந்த விதமும், அங்கிருந்த போராளிகள் என்னோடு கடைசியாக பேசி அழுது அனுப்பிய அந்த சம்பவத்தை சொல்லப்போது மனதில் ஒரு ஏதோ ஒரு இனம் புரியாத ஒரு சோகம் வந்து இருந்தது. அதுக்கு பிறகு ஒரு நீண்ட காலம், கிட்டத்தட்ட ஒரு பத்தாண்டு காலத்துக்கு பிறகு கடந்த மாதம் ஏதோ எனக்கு திடீரென்று ஒரு எண்ணம் வந்து மனசில் பட்டது. பொதுவாகவே நம்ம தமிழ் சமூகத்துக்கு என்ன ஒரு விஷயம்னா, இந்த இனம் சார்ந்து நலன் சார்ந்து யார் யாரெல்லாம் இப்படியான களப்பணிகள் ஆற்றியிருக்கின்றார்களோ, நிறைய விஷயங்கள் செய்திருக்கின்றார்களோ அவர்களை மறந்து விட்டது மறந்துவிட்டு நடிகர்கள் பின்னால் சென்று கொண்டு இருப்பதை தான் நம்ம வழக்கமாக வந்து வச்சுக்கிட்டு இருக்கிறோம். குறிப்பாக புலம்பெயர்ந்த தமிழ் மக்கள் வந்து அங்கேருந்து வந்தாங்கன்னா பிரபலமான நடிகர்களை தேடி சென்று பார்ப்பதில் தான் ஆர்வம் காட்டுகிறார்களே தவிர, இப்படியான தமிழுக்காக நம் இனத்திற்காக மக்களுக்காக குரல் கொடுத்தவர்கள் எழுதியவர்கள் எல்லாம் இருக்கின்றார்களே என்பதை ஒரு காலமும் நினைத்து பார்த்ததில்லை. அப்படியான ஒரு தவறை நாம் செய்துவிடக்கூடாது, அவர்களையெல்லாம் தேடி பிடித்து ஒரு ஆவணப்படுத்த வேண்டும் என்று எனக்கு தோன்றியது. அவர் ஒரு பிரபலமான ஒரு அரசியல்வாதி எல்லாம் அல்ல. அவரை எடுத்து போடுவதன் மூலமாக எனக்கு வந்து இந்த சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் வருவாங்க, இல்லை நிறைய பேர் பார்ப்பாங்க அப்படின்ற எண்ணம்லாம் இல்லை எனக்கு. ஒரு வரலாற்று ஆய்வாக தமிழ் சமூகத்துக்கு அவருடைய பணி, குறிப்பாக தேசிய தலைவரை அவர் சந்தித்து திரும்பிய அந்த விதம் எல்லாம் ஒரு ஆவணப்படுத்த வேண்டும், அடுத்த தலைமுறைக்கு விட்டு செல்ல வேண்டும் என்ற அந்த எண்ணத்தில் தான் அவரை நான் தொடர்பு கொண்ட போது கிட்டத்தட்ட ஒரு ஐந்து ஐந்து மாத காலகட்டமாக அவரை வீட்டை விட்டு எங்கேயுமே வெளியே வரவில்லை. வீட்டில் உள்ளவர்கள் யாரும் அனுமதிக்கவில்லை. வீட்டிலேயே என்னை முடக்கி வைத்திருக்கிறார்கள். என் வீட்டில் இருந்தபடி தான் தொலைபேசி வழியாக கிரிக்கெட் இதெல்லாம் நான் வந்து நிறைய நிகழ்ச்சிகள் பங்கெடுத்துக்கிட்டு இருக்கிறேன். சில ஊடகங்களுக்கு பேட்டி கொடுத்துட்ருக்கிறேன். டெலிஃபோன் வழியாக தான் நான் எல்லாமே செய்துட்ருக்கிறேன். ஏகலைவன் எதுலையுமே என்னால் கலந்துக்க முடியாது. வீட்டில் வந்து என்னுடைய ச உடன் பிறந்த சகோதரனுடைய பையன் ஒருத்தருக்கு அடிபட்டு வீட்டிலேயே படுத்த படுக்கையாக அங்கேயே செவிலியரை வைத்து கொண்டு மருத்துவம் பார்த்தபடி இருக்கின்றோம். அந்த நேரத்தில் தொற்று பரவலாக யாருக்கும் வந்துவிடக்கூடாது என்பதற்காகவே என்னை எங்கேயும் வெளியே அனுப்பாமல் வச்சிட்ருக்காங்கன்றதெல்லாம் சொன்னவர் கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு என்ன நினச்சாரு தெரியல, இது தேசிய தலைவரை பற்றி ஒரு பதிவு அவசியம் பதிவு செய்ய தான் வேணும், நான் எப்படியாவது எங்கள் வீட்டாரிடம் கேட்டுவிட்டு உங்களை தொடர்பு கொள்கிறேன் என்றார். அதன்படி ஒரு ஒரு மணி நேரத்துக்கு பிறகு தான் அழைச்சி ஒரு பேட்டியை வந்து விளக்கமாக கொடுத்திருந்தார். தேசிய தலைவர் அந்த சந்திப்பு எப்படி நடந்தது என்று சொல்லும்போது கூட இந்த வயதிலும் கூட நிதானமாகத்தான் பேசியிருந்தார். அவ்வப்போது அந்த குரல் உடைந்து போனது அவருக்கு. அந்த தலைவரை பற்றி பேசும்போதெல்லாம் அந்த ஈழத்தினுடைய போராளிகளுடைய கட்டி வைத்த அந்த கட்டமைப்பு, மிக நீண்ட நெடிய காலத்துக்கான அந்த தொலைநோக்கு பார்வையிலான ஒவ்வொரு கட்டமைப்பு, அந்த செஞ்சோலை இது, மற்றபடி எல்லாமே சிறார்களுடைய காப்பகம், இப்படின்னு ஒவ்வொன்றையும் வந்து சொல்லும்போதெல்லாம் வந்து அவர் அதை நினைக்கிறப்பவே கண்ணு கலங்கி உடஞ்சி அழுதா, அதெல்லாம் எப்படி இருக்குன்னே தெரியல இன்னைக்கு அப்படின்னு சொல்லி சொல்லி ரொம்பவும் வருத்தப்பட்டிருந்தார். ஒரு பெரிய மாமனிதர் அவர் மறைந்திருக்கின்றார். அவருடைய நினைவை போற்றும் வித விதமாகத்தான் இன்றைக்கி இதை வந்து பேசி உங்கள் முன்னா முன்னாடி நான் வந்து வச்சிருக்கிறேன். இப்படியானவர்களை வந்து நம்ம போற்ற வேண்டும், மனதில் நிறுத்த வேண்டும். குறிப்பாக இந்த தமிழ் சமூகத்துக்கு அவர் என்னவெல்லாம் பணியாற்றியிருக்கின்றார் என்பதெல்லாம் மிகப்பெரிய ஒரு வரனாகத்தான் நாம் திரும்பி பார்க்க வேண்டியிருக்கிறது. குறிப்பாக இந்த போராளி இயக்கங்களை பற்றி அவரால் முடிந்த அளவு நிறைய கட்டுரைகளை எழுதியிருக்கின்றார், நிறைய பேட்டிகளை வந்து கொடுத்திருக்கின்றார். சமீப காலமாக அவருடைய வீடியோ பேட்டி எதுவும் இல்லை என்பதாகத்தான் அன்று சொல்லியிருந்தார். இறுதியாக ராவணா இணையத்துக்கு கொடுத்திருந்த அந்த நேர்காணல் தான் இறுதி என்ற நிலையில் தான் இப்போ பார்க்க வேண்டியிருக்கின்றது. அவருடைய அந்த களப்பணி என்பது, ஊடக களப்பணி என்பது எந்த தளத்தில் இருந்தாலும் சரி, இதுலேயும் குறிப்பாக வந்துட்டு இறை தூதர் முகமது அவர்களை பற்றியான ஒரு புத்தகம், மிகப்பெரிய ஒரு புத்தகம், அதை என்னிடம் கொடுத்து அதுக்கான நிகழ்வுகளையும் என்னோடு பகிர்ந்து கொண்ட போது ஒரு அது என்னால் நம்ப முடியலை. நீண்ட நெடிய காலமாக இப்படியான ஒரு புத்தகத்தை நான் மொழிபெயர்க்க வேண்டும், ஆனால் அதற்கெல்லாம் ஒரு அமைதியான சூழல் சூழல் ஏற்படும் ஏற்பட வேண்டும். அதில் வந்து எனக்கு ஒரு பெரிய பொருளாதார நெருக்கடி இருக்குது. இதையெல்லாம் தாண்டி நான் எப்படி இப்படி இறைப்பணியை செய்ய முடியும் என்ற ஒரு கலக்கத்தில் இருந்தேன். மனதில் வந்து ஒரு எண்ணம் தோன்றியது, மலேசியா அல்லது சிங்கப்பூர் எங்காவது சென்று நண்பர்களிடத்தில் தங்கிக் கொண்டு இப்படியான ஒரு புத்தகத்தை எழுத முடியுமா என்று நினைத்திருந்தேன் ஏகலைவன். திடீரென்று ஒரு நண்பர் மூலமாக எனக்கு மலேசியாவுக்கே அழைப்பு வந்தது. இப்படியான புத்தகத்தை முழுக்க முழுக்க அவர்களாகவே பொறுப்பேற்று கொண்டார்கள். அதற்கான தொகையை முன்கூட்டியே எனக்கு கொடுத்தார்கள். இந்த இறை தூதருடைய புத்தகத்தை எழுத வேண்டும் என்ற அந்த மனதில் நிறுத்திய அந்த நிமிடத்திலிருந்து எனக்கு நிறைய மாற்றங்களும் அதிசயங்களுமாக நான் என்ன நினைத்தேனோ அது நடந்தபடியே இருந்தது. எனக்கு ஒரு கவலை இருந்தது, எழுத முடியுமா என்று. எழுதுறதுக்கான வாய்ப்பு வந்தது. மலேசியாவில் தங்க முடியுமா என்று நினைத்திருந்தேன். அந்த மண்ணில் அங்கேயே தங்கி அதை எழுதும் ஒரு வாய்ப்பும் வந்து முடிந்தது என்பதையெல்லாம் அந்த நேரத்தில் என்கிட்ட பகிர்ந்திருந்தார். அந்த அந்த போருக்கு பின்பாக ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பின்பான அந்த சந்திப்பின் போதே அந்த புத்தகத்தையும் எனக்கு கொடுத்திருந்தார். வாசிக்க சொல்லி, படித்து படித்து பாருங்க அப்படின்னு சொல்லி. தொடர்ச்சியாக அவரை இடையில எப்பயாவது ஒரு முறை தொடர்பு கொள்ளும்போது கூட இந்த விஷயங்களை பற்றி தான் பேசுவார். புலம்பெயர்ந்த மக்களுடைய இந்த வாழ்க்கை நிலை எப்படி இருக்கிறதுன்னு, ஒரு ஒரு நாட்டில் இருக்கக்கூடிய இப்பொழுது இருக்கக்கூடிய தரவுகள் என்ன, அது எப்படியாக மாற்றங்கள் நடந்து கொண்டு இருக்கிறது, அவர்கள் எப்படியாக முன்னேறி கொண்டிருக்கிறார்கள் என்பதெல்லாம் மிக நுணுக்கமாக சொல்லுவார். அப்படியான ஒரு மாமனிதர் இன்று மறைந்திருக்கின்றார். அவருடைய ஆன்மா அமைதியடைய வேண்டும் என்று புலம்பெயர்ந்த தமிழ் மக்களின் சார்பாக உங்களோடு முன்வைக்கின்றேன். நன்றி, வணக்கம்.